சிங்காரம் பண்ணிக்கிட்டு புறப்படுங்க நம்ம சிவசக்தி டாக்கீஸ்ல புது படங்க. சாவித்திரி நடிக்கிறாங்க ஜோராக, அங்கே ஜனங்கள் எல்லாம் கூட்டமாக போறாங்க. சட்டை வேஷ்டி உடுத்திக்கிட்டு சர்க்க வண்டி புடிச்சிக்கிட்டு சரி ஜோடியாக நம்ம சமமாக போகணுங்க. சிங்காரம் மச்சான் சிங்காரம் பண்ணிக்கிட்டு புறப்படுங்க நம்ம சிவசக்தி டாக்கீஸ்ல புது படங்க.
கண்ட பக்கம் கடன் இருக்கு தெரியாதா? சும்மா கஞ்சி தண்ணிக்கு வழி இருந்தால் போதாதா? தெண்டமாக காசுகளை சினிமாவுக்கு கொடுக்கிறதா? சிக்கனத்தை நீங்க கொஞ்சம் தெரிந்து கொள்ள கூடாதா? சினிமாவே பெண்ணை சினிமாவே பார்க்கிறது எத்தனை தரம்? அதை தினந்தோறும் பார்த்தாலும் என்னடி வரும்? அதை தினந்தோறும் பார்த்தாலும் என்னடி வரும்?
மச்சான் ஆனாலும் நீங்க பழைய ஆளுதாங்க, அப்படி அரமனசா சினிமா பார்க்க வேண்டாங்க. போனாலும் போகுதுங்க, புடவை ஒண்ணு வாங்கணுங்க, பூ போல நைசாக புதுதுன்னு விக்குதுங்க. வெங்காய மச்சான் வெங்காய சருகு போல புடவையத்தான் என்ன விலையாக இருந்தாலும் வாங்குங்களத்தான்.
அடி வெங்காய சரி சில கன்றாவி நல்லா வெளியே தெரியும் உடம்பு பூரா வேணாண்டி. வீதியிலே ஜனங்கள் கண்டால் வெக்க கடை போகும் அடி. விலை உயர்ந்த நாட்டு சேலை விருப்பமாக வாங்குறண்டி. பணங்காசு பெண்ணை பணங்காசு வயக்காட்டில் விளைகிறதா? அதை பாதுகாக்க தெரியாமல் பிழைக்கிறதா?
உலக வாழ்வு உறுதி என்று கண்டோமா மச்சான், உலக வாழ்வு உறுதி என்று கண்டோமா? நல்ல உல்லாசத்தை அனுபவிக்க வேண்டாமா? ஒன்று சேர்ந்து என்றேனும் ஹோட்டலுக்குள் சென்றோமா? ஒரு பிளேட்டு பிரியாணி உடனே வாங்கி தின்போமா? இப்போதே மச்சான் இப்போதே பிரியாணி வாங்கிடுங்க, அது இல்லாம என் மனது ஏங்குதுங்க.
அடி சொன்னதெல்லாம் விட்டு புட்டு துள்ளாதே, சும்மா தொந்தரவு செய்து என்னை கொல்லாதே. உன்னாத பெண்ணை போல உளறிக்கிட்டு திரியாதே, ஒரு பிளேட்டு பிரியாணி உன் வயிறு நிறையாதே. நில்லாதே பெண்ணை நில்லாதே, வீட்டுக்கு நீ கிளம்பு, அங்கே நீட்டாக செய்வாயே கறி குழம்பு.
மச்சான் வாஸ்தவம் தான் வீண் செலவு கூடாது, மச்சான் வாஸ்தவம் தான் வீண் செலவு கூடாது. பாதி வயிறு கூட பிரியாணி நிறையாது. நேசர் என்று வீட்டுக்கு போய் நிம்மதியும் கிடைக்காது. நீச்ச தண்ணி குடித்திட்டாலும் நிகரதற்கு ஆகாது. சிக்கனத்தை மச்சான் சிக்கனத்தை தெரிந்து கொண்ட பாதையத்தான் கொஞ்சம் தெளிவான முறையில தான் சொல்லுங்களத்தான்.
அடியகமாக ஓடி வருமான் கூட்டம், அங்கே இன்னும் ஒரு பகுதியில பூந்தோட்டம். நாகரிகமாக அங்கே நடக்குமடி தேரோட்டம். நாடு புகழும் மதுரையிலே நாள் முழுவதும் கொண்டாட்டம். அங்கேதான் பெண்ணே அங்கேதான் பச்சையப்பன் அவதரித்தார். நல்ல அறிவூட்டும் கருத்தோடு கவி தொடுத்தார்.